குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே சர்வலோகானாம் விஷதே பௌரோகிணாம் ஹிருதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமக. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமம் அஸ்மத்தாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு சரணாரவிந்தாபியாம் நமோ நமக. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சுவாச்சா சுவாமிகளோட இன்றைக்கி ஆராதனை மகோத்சவத்தில் கார்த்தால மான்யாச பூர்வக ருத்ர ஜபம் நடந்து, அதுக்கப்புறம் பஞ்சரத்ன கீர்த்தனைகள், அதுக்கு முன்னாடி வயலின் கச்சேரி இதெல்லாம் நடந்து எவ்ரி மகாபெரியவா நம்ம லோகத்துக்கோசம் தர்மத்தையும் வேதத்தையும் ரட்சம் பண்ணத்துக்கு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கிருதஜன் நம்மளால் முடிஞ்சதை வேதத்தையும் அதே மாதிரி இந்த அவருக்கு பிடிச்சமான இந்த மகா இது பாமர மக்களுக்கு அன்னதானம் அதுவும் செஞ்சுட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த கிரகத்தில் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு பேரே பெரியவா கிரகம்னு பேர் இந்த அசோக் நகரில் இருக்குது. இன்றைக்கி அடுத்தது இப்போது சத்குருநாதன் அவரோட தேவார இன்னிசை கச்சேரி இருக்குது. நாளைக்கு திருப்பி கார்த்தால வேத பாராயணங்கள், அதை தொடர்ந்து பெரியவா பாதுகைக்கு அபிஷேகம், அதை தொடர்ந்து லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை, திருசதி அர்ச்சனை பாதுகைக்கு காமாட்சி அம்பாளுக்கும், அதுக்கப்புறம் அன்னதானம், மத்தியானம் வந்து நாம சங்கீர்த்தனம், அப்புறம் மூக்க பஞ்சசதி அவள் ஒரு குரூப் வந்து அவள் பாராயணம் பண்ணுறா. அஞ்சுலேருந்து ஏழு மணி வந்து திருப்புகழ் பஜனை ஸ்ரீ களக்காடு மணி அவர்கள், அவர் வந்து direct disciple of Sri Raghavan Guruji. So இதை வந்து ஒரு ஒரு மாதம் அனுஷமும் இதை வந்து ரெண்டு நாள் பூஜையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். விசாகத்தன்னைக்கு உதக சாந்தி பாராயணம், அன்றைக்கி தேவி மகாத்மியம் பாராயணமும், அடுத்த நாள் இந்த மாதிரி இந்த லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ இதில் பெரிவாளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம், அவரோட அவர் சொன்ன அந்த உபதேசங்களை வாங்கிட்டு அதுபடி இருக்கிறது தான் இந்த தர்மத்தை நம்மளால் முடிஞ்ச இந்த லோகத்துக்கு கொடுக்கக்கூடிய ரட்சணை. எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகக்ஷம சுகினோ பவந்து.